தவெகவுடைய கரூர் பிரச்சாரத்துல நாற்பத்தோரு பேர் இறந்து போன சம்பவம் துயரமான சம்பவம் தான். இதுக்கு தொடர்ந்து மூன்று நாட்கள் கழித்து தவெக தலைவர் Vijay அவர்கள் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு மக்களே. அந்த வீடியோ என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத பத்தியும் இந்த ஸ்டாம்பீட் கேஸ் நம்ம கிடைச்ச ஒரு முக்கியமான தகவல் பார்க்க போறோம் இந்த பதிவு. அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T. September இருபத்தி ஏழாம் தேதி கரூர் இருக்கக்கூடிய வேலுச்சாமிபுரத்தில் நடந்த ஒரு Vijay பிரச்சாரம், தவெகவுடைய பிரச்சாரத்துல நாற்பத்தோரு பேர் இறந்து போனது ஒரு மிக மிகவும் துயரமான சம்பவம். இப்போ இதை பத்தி மறுபடியும் பேசியிருக்கோம். இருந்தாலும் இன்றைக்கு திரு Vijay அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. நம்ம எப்பவுமே கேட்கிற ஒரு விஷயம் தான் என்னன்னா, ஒரு சம்பவம் நடந்து போச்சு, இந்த சம்பவத்துக்கு நீங்க ஏன் பொறுப்பேற்கவில்லை அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருப்போம். இன்றைக்கும் திரு Vijay அவர்கள் சொன்ன வெளியிட்ட அந்த வீடியோல பாத்தீங்கன்னா மூன்று முக்கியமான பாயிண்ட் அவர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, அஞ்சு இடத்துல நாங்க பிரச்சாரம் பண்ணிருக்கோம், இது இடத்துல இது வரைக்கும் எங்கேயுமே தப்பு நடக்கல, இந்த சம்பவம் நடக்கல. ஆனா கரூர்ல மட்டும் நடந்திருக்குன்னா அதுக்கு யாரு காரணம், என்ன காரணம் அப்படிங்கிறதை மக்களே அறிவார்கள் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு. செகண்ட் பாத்தீங்கன்னா, நாங்க மக்கள்கிட்ட போய் பேசுறது மட்டும்தான் எங்க தப்பு அப்படிங்கிற வார்த்தையும் பயன்படுத்துறாரு. மூன்றாவது என்ன சொல்றாருன்னா, சிஎம் சார் நீங்க எங்க என்ன பழி வாங்கணும்னா என்ன வந்து பழி வாங்குங்க, நான் ஒண்ணு ஆபீஸ்ல இருப்பேன் இல்ல வீட்டுல இருப்பேன், என் நிர்வாகிகள் எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு ஒரு மூன்று விஷ முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு திரு Vijay அவர்கள். இப்போ இந்த இந்த விஷயத்தை நம்ம கொஞ்சம் உற்று நோக்க வேண்டும் மக்கள். அதாவது என்னன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், இங்க எங்கேயுமே நாற்பத்தோரு பேர் இறந்து போனதுக்கு யாரு காரணம், எப்படி இறந்து போனாங்க அப்படிங்கிற ஒரு யாரு பொறுப்பெடுத்துக்கிறது அப்படிங்கிற வார்த்தையை எங்கேயுமே அவர் பயன்படுத்தல. Who is responsible அப்படின்றது எப்படின்னா, இது முழுக்க திமுகவுடைய ஒரு சதி செயல் அப்படிங்கிற மாதிரிதான் அவர் வந்து டேர்ன் ஓவர் பண்றாரு. அது மட்டும் இல்லாம அவரு ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களை பார்த்ததாகவும் ஒரு தகவல் வெளியாச்சு. ஸோ ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களை பார்த்தாருன்னா அவர் வந்து பாஜகவோட ரொம்ப க்ளோஸா இருக்கக்கூடிய ஒரு நபர். ஸோ அதன் மூலியமாக நீங்க சிபிஐ விசாரணை கேளுங்க, சிபிஐ விசாரணை கேட்டா இது வந்து சென்ட்ரலுக்கு மாறிடும் அப்படின்ற மாதிரியான அர்த்தத்தையும் அவர் பண்ணிருக்கலாம். இப்போ ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம ஜெனரலா ஏன் வந்து ஏஜென்சியோடைய சேஞ்ச் ஓவர் கேட்போம்னா, இங்க ஒழுங்கான விசாரணை நடக்கல அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம சேஞ்ச் ஓவர் ஆஃப் ஏஜென்சிஸ் கேட்போம். ஆனால் விசாரணை ப்ராப்பரா போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் அருணாச்சல அவர்களுடைய விசாரணை கமிஷன் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் காவல்துறை விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கரூருடைய மேற்கு மாவட்ட செயலாளரான திரு மதியழகன் அரெஸ்ட் பற்று அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு இன்னைக்கு விடிகாலையில விசாரிப்பதற்காக. அப்படிங்கும்பொழுது விசாரணை ப்ராப்பரா போயிட்டு இருக்கு அப்படிங்கிற இந்த ஒரு சுச்சுவேஷன்ல எதற்காக ஒரு சேஞ்ச் ஆஃப் ஏஜென்சி கேட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு பெருத்த சந்தேகம் வருது. அப்போ வெளியில மட்டும், அதாவது வெளியாப்புல பாஜகவுடைய பாஜகவுடைய இந்த கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள பாஜகவும் திரு Vijay அவர்களும் ஒன்னாதான் இருக்கிறாங்களா, கைகோர்த்தா இருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு பெருத்த சந்தேகம் இங்க எழ எழற மாதிரி இருக்கு. இப்ப இது ஓப்பனா டிக்ளேர் ஆன மாதிரி இருக்கு. அவர் வந்து போய் ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களை பார்த்து பேசியது அப்படிங்கிறது. சரி, இப்ப இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் இது அரசியல், இது வேற கதை. நாற்பத்தோரு பேர் இறந்து போனதுக்கு யாரு காரணம், அது ஏன் யாரும் பொறுப்பெடுத்துக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறத இங்க பெருத்த ஒரு கேள்வி. அவர்கள் அஞ்சு இடத்துல தான் பண்ணப்ப நடக்க ஒண்ணுமே, இங்க ஏன் நடக்கு நடந்துச்சுன்னா அப்ப இதை யாரு பண்ணிருப்பாங்கன்னு நீங்களே மக்களுக்கே தெரியுன்ற வார்த்தை சொல்றாரு. அப்போ அவர் எதை யாரை மீன் பண்றாருன்னா திமுகவை மீன் பண்றாரு. உண்மையாலுமே திமுக இந்த மாதிரி சம்பவத்தை நடத்துனாங்களா அப்படின்றதை நம்ம பார்க்க வேண்டும். அதாவது ஒரு விஷயம் என்னன்னா, இங்க திரு மதிய மரி மதியழகன் தான் நினைக்கிறேன், அவருடைய மனைவி தான் பேசியிருக்காங்க. வெளியே வந்து பேசும்போது சொல்றாங்க, ரவுடி பசங்க உள்ள வந்துட்டாங்க சார், உள்ள வந்து உள்ள விட்டுட்டாங்க, அவங்க டிவிகே நிர்வாகிகள் மாதிரியே அவங்க உள்ள வந்தாங்க, வந்து எல்லாரும் மேலும் Spray அடிச்சு விட்டாங்க. Spray அடிச்சு விட்டதுல பக்கத்துல Spray அடிச்சு விட்டாங்க, புடிச்சு தள்ளுறாங்க, பக்கத்துல ஒரு குழிக்குள்ள போய் ஒரு பத்து பேர் விழுந்துட்டோம். விழுந்த உடனே கழுத்துல க கழுத்துல காலை வச்சு மிதிச்சாங்க. இந்த வார்த்தை அவங்க சொன்ன வார்த்தைகள் மக்களே, மிதிச்சாங்க. மிதிச்ச மட்டும் இல்லாம அங்கிருந்து ஆம்புலன்ஸ்ல கூட்டு இன்ஃபேக்ட் அங்க மிதிச்சுட்டு ஆம்புலன்ஸை ஏத்தும் பொழுது உயிரோட தான் இருக்கிறாங்க. ஆனால் ஆம்புலன்ஸ் வந்து வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க இறந்து போயிடுறாங்க. எப்படி சாத்தியம்? ஏத்தும் போது நல்லா இருக்கிறவங்க இங்க வந்து இறந்து போயிடுறாங்கன்னா அவங்க சொல்ற வார்த்தை ஹாஸ்பிட்டல்ல தான் ஏதோ தப்பா சிகிச்சை பண்ணி அவங்க வந்து இறக்க வச்சுட்டாங்களா அப்படின்ற மாதிரி அவங்க வந்து இந்த விஷயத்தை வெளியிடுறாங்க. ஆனால் முப்பத்தொன்பது பேர் கொண்டு வரப்பட்ட பொழுது they were brought dead அப்படிங்கிற விஷயத்தையும் இங்க பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அடுத்தது இன்னொரு கேள்வி கேட்கிறாங்க, ஏன் நைட்டோட நைட்டா போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க அப்படின்னு கேட்கறாங்க. ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் ஒன்று இருக்கிறதா சொல்றாங்க. என்னன்னா, ஆஹ் ஸ்டாம்பீட்ல இறந்து போனவர்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுக்கு பிறகுதான் அதை வந்து கன்சர்ன் பண்ண சம்மந்தப்பட்டவங்க கொடுக்க வேண்டும்ன்ற ஒரு ஆர்டர் இருக்கிறதாகவும், அந்த ஆர்டரை பயன்படுத்துறதுக்காகத்தான் இங்க வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணப்பட்டதாகவும் ஒரு தகவல் சொல்றாங்க. சரி, இப்ப இந்த போஸ்ட்மார்ட்டம் ரெக்கார்ட் பண்ணப்பட்டுச்சா அப்படின்னு கேட்டால் ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதாகவும் சொல்லுவாங்க. ஏனென்றால் இந்த போஸ்ட்மார்ட்டம் பண்றதே எதுக்குன்னா, இந்த கேஸை விசாரிக்கக்கூடிய அந்த இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸருக்கு இந்த ரெக்கார்டட் வீடியோவை கொடுத்து இதுல ஏதாவது ஃபால்ஸ் பிளே இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தை தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த போஸ்ட்மார்ட்டமே வந்து எடுக்க வைக்கிறாங்க, ரெக்கார்ட் பண்ண வைக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் சொல்றாங்க. So the postmortem was recorded or not recorded அப்படிங்கிற விஷயத்தை கேட்கும் பொழுது ரெக்கார்ட் பண்ணிருக்க பண்ணியிருப்பாங்க. ஏனென்றால் இதோடைய போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கான ஒரு தேவையே ஃபார் இன்வெஸ்டிகேஷன் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொடுக்கப்பட்ட சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்டின் படிதான் இரவோடு இரவாக அனைவரும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணப்பட்டு பிறகு கொடுக்கப்பட்டிருக்கிறாங்க சொந்தக்காரங்க கிட்ட அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்ப இன்னொரு கேள்வி, Spray அடிச்சுட்டாங்க, Spray அடிச்சு மயக்கம் போட வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க இல்லைங்களா, இது உண்மையா அப்படிங்கிறத விசாரிக்கிறோம். விசாரிக்கும் பொழுது அங்க கிடைக்கிற தகவல் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் கரூர் என்பது செந்தில் பாலாஜியோட கோட்டை தான். இப்ப அந்த இடத்துல எதிரா இருக்கக்கூடிய எதிர்கட்சியா இருக்கக்கூடிய ஒருத்தவங்க வராங்கன்னா அந்த நபர்கள் ஏதாவது ஒரு சூழ்ச்சி பண்றதுக்கோ ஒரு வேலை பண்றதுக்கோ முற்படுவார்கள் தான். அப்படி முற்பட்டார்களா அப்படின்னு கேட்கும்பொழுது என்ன சொல்றாங்கன்னா, இல்லைங்க உள்ள ஆள் வந்திருக்கலாம். எப்படி நடந்திருக்க வாய்ப்பு இருக்கலாம்னா, உள்ள நீங்க வந்து டிஎம்கே ஆளுங்க உள்ள பூந்து Vijay ஒழிகன்னு சொல்லி கோஷம் போடலாம். இப்ப செருப்பால ஒண்ணு வீசப்பட்டிருக்கு, கல் வீசப்படலை, செருப்பு வீசப்பட்டிருக்கு. அந்த செருப்பை வந்து பாடி கார்ட்ஸ் தடுத்து விடுறாங்க. இந்த செருப்பு வீசப்படுற விஷயங்கள்லாம் கண்டிப்பா விஜயோடைய ரசிகர்களோ இல்ல வந்து டிவிக்கு அவங்க பண்ண மாட்டாங்க, அப்ப எதிர்கட்சி தான் பண்ணுவாங்க. அப்படிங்கும் பொழுது அது திமுக கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப நமக்கு என்ன ஒரு லாஜிக்கா கொஸ்டின் தோணுதுன்னா, கூட்டம் அதிகமா இருக்கு இந்த இடத்துல, அங்க யாரையாவது தள்ளி விட்டு அவங்கள வந்து அடிபட வச்சு அவர்களை இங்க செந்தில் பாலாஜியோடைய ரெடியா இருக்கக்கூடிய ஆம்புலன்ஸே ஏத்திக்கிட்டு ஆஹ் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல காப்பாத்துற மாதிரி காப்பாத்தி, இதை பாருங்க இந்த விஜயோடைய இடத்துல வந்து அசம்பாவிதம் நடந்து போச்சு அப்படின்னு ஷோகாஸ் பண்றதுக்காக ஒரு சதி தீட்டப்பட்டுச்சா அப்படிங்கிற கேள்வி யோசிச்சு பார்க்கும் பொழுது, அப்படி தள்ளுமுள்ளு ஏற்பட்டு தள்ளுறாங்கன்னா யோசிச்சு பாருங்க மக்களே. அதாவது கொடுக்கப்பட்டது பதினஞ்சு பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு சொல்றாங்க, சொல்லப்பட்டது அப்போ பெர்மிஷன் வாங்கியிருக்கிறாங்க. ஆனா பதினஞ்சாயிரம் பேர் வருவாங்கன்னு யூகிக்கிறாங்க இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட். ஆனால் வெளியே சொன்னது இருபத்தி ஏழாயிரம் முதல் முப்பத்தோராயிரம் பேர் வந்ததா சொல்றாங்கன்றாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்களை விசாரிச்சு பார்த்தா, சார் இருபத்தி ஏழா சும்மா சார், நாற்பத்தி ஏழாயிரம் பேர் வந்திருப்பாங்க, வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு பிரச்சார இட நடக்க வேண்டிய ஒரு டிஸ்டன்ஸ்ல இருந்து வெளியே டிஎஸ்பி வந்து விஜயை ஸ்டாப் பண்ணி, சார் கூட்டம் பயங்கரமா இருக்கு, இந்த இடத்துல நீங்க போனீங்கன்னா இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துறதும் கஷ்டம், பிரச்சனை வந்துற போது ஸ்டாப் பண்ணியிருக்காரு. இப்ப யோசிச்சு பாருங்க மக்கள், இப்போ நாற்பத்தி ஏழாயிரம் பேர் வந்தாங்களா நமக்கு தெரியல. சரி, அது ரெக்கா அன்ரெக்கார்டடான விஷயம்தான். ரெக்கார்டிக்கலா சொல்லப்பட்டது முப்பத்தோராயிரம் பேர் சொல்றாங்கன்னா, முப்பத்தி ஓராயிரம் பேர் இருக்கக்கூடிய அந்த இடத்துல இங்க ஒரு எத்தனை பேர் வந்துருவாங்க? ஒரு நூறு பேர் இருநூறு பேர் இருப்பாங்க செந்தில் பாலாஜி ஆட்கள். இருநூறு பேர் போய் முட்டி தள்ளி விட்டுருந்தாங்கன்னால் மத்தவங்க இருக்கிறவங்க எல்லாம் அந்த நபரை என்னென்ன பண்ணிருப்பாங்க? கொத்திருக்க மாட்டாங்களா? அடிச்சிருக்க மாட்டாங்களா? ஏதாவது செஞ்சிருக்க மாட்டாங்களா? அப்போ இது எப்படி ஒரு சாத்தியக்கூறான விஷயமாக இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. ஆனால் செருப்பை தூக்கி எறிஞ்சிருக்கிறாங்க, அது டிவிக்கு நிர்வாகி பண்ணியிருப்பதற்கு வாய்ப்பு கிடையாதான். ஆஹ் Vijay ஒழிக ஒழிக கத்திருக்கிறாங்க, கோஷம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் டைவர்ட் பண்றதுக்கும் டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்கும் நிச்சயமாக செய்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்குதான். ஆனால் இந்த நாற்பத்தோரு பேர் இறப்பு அப்படிங்கிறதே செந்தில் பாலாஜியோட சதிதான் அப்படின்னு தாவேக்காரங்க சொல்றாங்க. அது இருப்பதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக தெரியவில்லை. விசாரணை போயிட்டு இருக்கு, பார்க்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், ஆஹ் Vijay லேட்டா வந்துட்டா பேசிட்டு இருக்கிறீங்க, Vijay மட்டுமா லேட்டா வந்திருக்காரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் வருஷம் ஆஹ் செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து பிரச்சாரத்துக்கு வரணும். வர வேண்டிய நேரம் மூன்று மணி, அவங்க வந்தது இரவு ஒன்பதரை மணி.
ஸோ அவங்களாம் லேட்டா வரலையா, எம்ஜிஆர் அவங்க லேட்டா வரலையா, Vijay மட்டும் ஏன் நீங்க இந்த இடத்துல ஸ்பாட் அவுட் பண்றீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கப்படுது. அதாவது திரு செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்த பொழுதோ திரு எம்ஜிஆர் அவர்கள் வந்த பொழுதோ அசம்பாவிதங்கள் நடக்கவில்லை. இப்போ Vijay அவர்கள் வந்திருக்க இடத்துல அசம்பாவிதம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கிரௌடுடைய டென்சிட்டி அப்படின்னு பார்க்கும் பொழுது இங்க ரொம்ப அதிகமாகவும் இருந்திருக்கு. ஒரு விஷயம் சொல்றாங்க மக்கள், அதாவது என்னன்னா, ஆன் டைம் Vijay இந்த பிரச்சாரத்தை பண்ணியிருந்தாருன்னா நம்ம பத்தாயிரம் பேர் எழுதி கொடுத்துருக்குறாங்க, பதினஞ்சாயிரம் பேர் இன்ட்டு வந்து யோசிச்சிருக்காங்க, அவங்களுடைய கணிப்பா இருந்திருக்கு. இருபதாயிரம் பேர் வந்திருந்தா கூட இந்த இடத்த கண்டிப்பாக எந்த ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்க முடியும். அப்போ பன்னெண்டு மணிக்கு அங்க நாமக்கலுக்கு போயிருக்கணும், ரெண்டு மணிக்கு கரூருக்கு வந்திருக்கணும், ரெண்டு மணி இல்லாம ஏழு மணிக்கு வராருன்னால் எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு. இவ்வளோ இது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் சொல்றாங்க, இந்த மாதிரி பிரச்சாரங்கள் நடக்கும் பொழுது it will be a structured க்ரௌடுன்றாங்க. ஒரு கிளை செயலாளர் இருக்காரு, இல்ல மாவட்ட செயலாளர் இருக்காரு, இல்ல அதுக்குள்ள நகர செயலாளர் இருக்காருன்னா நகர செயலாளர் எத்தனை பேரை கூப்பிட்டா எத்தனை பேர் வருவாங்க அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் கொடுப்பாராம். எப்படி இந்த க்ரௌட் அங்க கேட்டோம், எப்படி இந்த க்ரௌடை வந்து பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு அனலைஸ் பண்றாங்க, அசஸ் பண்றாங்க அப்படின்னும் பொழுது முத முதல்ல திருச்சியில் நடத்தப்பட்ட அந்த ஒரு கூட்டத்துல அசஸ் பண்ணியிருக்கவே முடியாது. அது வந்து ஒரு இம்ப்ராம்டிவா ஒரு கெஸ் ஒர்க் அடிச்சு விட்டுருப்பாங்க. பட் அந்த அந்த கெஸ் ஒர்க்லயும் போலீஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப டாக்டிக்கலா திருச்சியில மொத்தம் போடப்பட்ட போலீஸ் அறுநூத்தி ஐம்பது போலீஸ். ஏன்னா ஃபர்ஸ்ட் பிரச்சாரம் எவ்வளவு வருவாங்கன்னு தெரியாது, க்ரௌடு வந்து சொன்ன அதிகமாக கூட வரலாம். ஸோ டேக்கிள் பண்றதுக்கு போலீஸ் அதிகமாக போடப்பட்டிருக்கு. ஆனால் அதற்கு பிறகு எப்படி பண்ணுவாங்கன்னு சொல்றாங்கன்னா, இந்த மாவட்ட செயலாளர் வந்து அந்த மாவட்ட செயலர் கால் பண்ணுவாங்க, திருச்சி கால் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு அண்ணன் கரூர் மாவட்ட செயலாளர் பேசுறேன், திருச்சி எவ்வளோ வந்தாங்க, எத்தனை பேர் நீங்க எதிர்பார்த்தீங்க, எத்தனை பேர் வந்தாங்க, எத்தனை பேர் வந்தாங்களா, அப்ப கரூர் எத்தனை பேர் நான் வருவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும், எவ்வளவு நேரம் எவ்வளவு பேர் நம்ம எதிர்பார்க்கலாம். அப்போ அந்த மாவட்ட செயலாளர் என்ன பண்ணுவாருன்னா நகர செயலாளருக்கும் பகுதி செயலாளருக்கும் கால் பண்ணுவார். இப்போ உங்க ஏரியா எத்தனை பேர் இப்போ டிவி காரங்க இருக்கிறாங்க, எத்தனை பேர் வருவாங்க, பொதுமக்கள் எத்தனை பேர் வருவாங்க, எல்லாத்தையும் கொஞ்சம் கணக்கெடுங்க. கணக்கெடுப்பாங்களாம். எடுத்துட்டு அடுத்தது பக்கத்துல இருக்க மாவட்டம் தான் கால் பண்ணுவாங்களாம். எப்ப இவ்வளவு பேர் வரேன்னு சொல்றாங்க, உங்க யாராவது வர வரது உங்க ஆளுங்க யாரும் ரெடியா இருக்காங்களா சொல்லுங்க, லிஸ்ட் எடுத்துக்கிறோம்னு சொல்லுவாங்களாம். ஸோ இப்போ இவங்கெல்லாம் ஒரு லிஸ்ட் எடுத்துட்டு ஒரு சப்போஸ் ஒரு பத்தாயிரம் பேர் வருது அப்படின்னா Vijay மாதிரியான ஒரு நடிகர் வரும் பொழுது அதிகமான கவுண்ட் கொடுப்பாங்க, ஒரு பதினஞ்சாயிரமா கொடு கொடுத்துருவாங்களாம், எக்ஸ்ட்ராவா இருந்தா கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு. ஸோ இப்படிதான் அசஸ் பண்ணப்படணும். பட் இங்க தவெக கட்சியில இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ்டான பீப்புள் இருக்காங்களா மாவட்ட செயலாளர் அப்படின்னு கேட்டா கிடையாதுன்றாங்க. எல்லாருமே சின்ன பசங்க, எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத பசங்க. ஸோ அவங்க தான் மாவட்ட செயலாளர் போடப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த அசஸ்மெண்ட் இப்படி பண்ணணும், இந்த மாதிரிலாம் செய்யணும், அப்படி செஞ்சாதான் அதுக்கு ஒரு கவுண்ட் கிடைக்கும். அண்ட் அதே மாதிரி ஒரு நகர செயலாளரும் பகுதி செயலாளரும் வர வராரு, அங்க கூட்டத்துக்கு வராருன்னா அவருடைய கண்ட்ரோல்ல அவர் கூட்டி வர மத்தவங்களா இருப்பாங்க, அவரை மீறி தாண்டி யாரும் போகக்கூடாது. ஸோ போலீஸ் வந்து இந்த நகர செயலாளர், இந்த பகுதி செயலாளர், இந்த மாவட்ட செயலாளர், இவங்க இவங்களை மட்டும்தான் அவங்க வந்து கோஆர்டினேஷன்ல இருப்பாங்க. அவங்க பேக்ல உள்ள அவங்க கூட்டு இருந்த கிரௌட் கோஆர்டினேஷன்லாம் இவங்க தான் பார்த்துப்பாங்க அப்படின்ட்டாங்க. இதான் ஒரு ப்ராப்பர் கட்டமைப்பான கூடிய அரசியல் கட்சி நடத்தக்கூடிய பிரச்சார கூட்டமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. இதே ஏரியால இதே இடத்துல அதிமுக நடத்திக்கிறாங்க ஒரு கூட்டம். அங்க வந்த கிரௌடு பிப்டீன் தௌசண்ட்க்கும் மேல. ஆனா அதுக்கு போடப்பட்ட போலீஸ் ரொம்ப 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 கம்மி. ஸோ ஏன்னா இந்த கட்டமைப்பு ப்ராப்பரா இருக்கும். இந்த கட்டமைப்பு ப்ராப்பரா இருக்கும் பொழுது நீங்க யாரையுமே பிளேம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, தள்ளும் பொழுது தப்பு எதுவும் ஏற்படாது அப்படிங்கிறாங்க. ஸோ இங்க பாத்தீங்கன்னா Vijay அவர்கள் வராருன்னே காலை ஒன்பது மணிக்கு வந்துட்டாங்க கரூருக்கு. ஸ்லோவா இவங்க அசஸ் பண்ண அந்த கிரௌடு வந்துருச்சான்னா மேல வந்துருச்சு. என்ன கிரௌடு? Vijay வராருனாங்க, நான் நிக்கிறேன். உடனே இவங்க ஃபோன் பண்றது, டேய் Vijay வராருன்னா இங்க வந்திருப்பா, ஆ சரி நானும் வந்துடுறேன். இப்படியே கிரௌடு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்திருக்கு. இதனை அசஸ் பண்ணி இதை அனலைஸ் பண்ணி தான் போலீஸ் வந்து முன்னாடியே ஸ்டாப் பண்றாங்க Vijay அவர்கள். இல்லைங்க நீங்க போவாதீங்க, ரொம்ப கிரௌட் அதிகமா இருக்கு, ஸோ நீங்க போனீங்கன்னா பிரச்சனை வரும்னு சொல்றாங்க. இந்த பிரச்சனையும் இல்லை இல்லை நாங்கள் அங்க போனாதான் எங்களுக்கு வந்து ப்ராப்பரான விசிபிலிட்டி கிடைக்கும், அப்பதான் நாங்கள் பெரிய வைட் ரீச் கிடைக்கும்னு சொல்லிட்டு தான் அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு அவர் போறாரு. யோசிச்சு பாருங்க மக்களே, நாற்பத்தி ஏழாயிரம் பேர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இதை விட்டுருவோம், முப்பத்தோராயிரம் பேர் வச்சுக்கலாமே. முப்பத்தி ஓராயிரம் பேர் கிளம்ப்ஸா நிக்கிற ஒரு கிரௌட் ஏரியால ஒரு இவ்வளவு பெரிய பஸ் உள்ளுக்கு வருதுன்னா அப்ப எவ்வளவு தள்ளுமுள்ளுங்க ஏற்படும். இப்ப இந்த தள்ளுமுள்ளு ஏற்படுறது யாரு பொறுப்பெடுத்துக்க முடியும்? யாரு பொறுப்பு எடுத்துக்கணும் அந்த இடத்துல? இப்போ இவர் வெளியிட்ட வீடியோல எங்கேயுமே இந்த நாற்பத்தோரு பேர் இறப்புக்கு நான் முழு பொறுப்பு எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தையை ஏன் அவர் சொல்ல மாட்டேன்றாரு அப்படின்னால், இப்ப Vijay is afraid of the arrest. யோசிச்சு பாருங்க மக்களே, திரு Vijay அவர்களை அரெஸ்ட் அப்படிங்கிறது நிச்சயமா அரசாங்கம் செய்யாது. ஏன்னா அப்படி செஞ்சா அவர் வளர்ந்துருவாருன்றது ஒரு ஒரு ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக நிச்சயமாக தெரியும். அப்போ இந்த பொறுப்பை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்றதுக்கு கூட அவர் பயப்படுறாரு அப்படின்னு சொல்றாங்கன்னா, அப்ப எப்படி அவர் இவ்வளவு பேர் தலைவராக அவர் வந்து பிரதிபலிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பெருத்த கேள்வி வருது இந்த இடத்துல. இவர் என்ன வெளியிட்டிருக்கணும் ஆக்சுவலா அப்படின்னு பார்த்தா, நடந்த சம்பவம் துயரமான சம்பவம், நாற்பத்தி ஒரு பேர் இறப்புக்கு நான் தான் பொறுப்பு, நான் மட்டும்தான் பொறுப்பு, நான் சரியா நேரத்துக்கு வர முடியல, அதுக்கு பல காரணங்கள் இருக்குதான் இருக்கலாம், நான் அதை வந்து இப்ப குறிப்பிட்டு சொல்ல விரும்பல, ஆனால் இந்த துயர சம்பவத்துக்கு நான் மட்டும்தான் பொறுப்பெடுத்துக்கிறேன், என்னை கைது பண்ணுங்க, என்னை என்ன வேணா செய்யுங்க. இந்த எஃப்ஐஆர் போட்டாங்க, அந்த நிர்வாகிகளை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் இவர் இந்த வார்த்தையை பேசிடக்கூடாது. கூடாது.
அங்க வந்து இங்க இருந்து போகும்பொழுதே பத்திரிகையாளர் வந்து ஏர்போர்ட்டை ஸ்டாப் பண்ணி கேட்கறாங்க. அங்கேயே இந்த வார்த்தையை அவர் கொடுத்துருக்கணும். ஏன்னா எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு வரப்பதான் நியூஸ் சொல்றாங்க, எனக்கு ஒரு மாதிரி ஷாக்கிங்கா ஒரு மாதிரி வியர்டா இருக்கு, பயமா இருக்கு, கேட்கறப்ப ப பதட்டமா இருக்கு. நான் எங்கேயும் ஊருக்கு நான் போகலை, நான் இங்கேதான் இருக்கேன், இங்கதான் நான் ஸ்டே பண்ண போறேன். ஆனா ஒரு விஷயம் சொல்றேன், இது நடந்த அத்தனைக்கும் நான் மட்டும்தான் பொறுப்பெடுத்துக்க முடியும். ஏன்னா கட்சியை உருவாக்குனது நான் தான். அங்க வந்து யாருக்காக மக்கள், அவங்களுக்கு எனக்காக தான் மக்கள் வந்திருக்கிறாங்க. ஸோ நான் தான் பொறுப்பெடுத்துக்க முடியுன்ற ஒரு ப்ரெஸ் மீட்டை, ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை ப்ரெஸ் மீட்லேயே கொடுத்துருக்கணும். அதை கொடுக்கல. கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாரு. வீட்டுக்கு போனதுக்கு பிறகு அதுக்கு பிறகாவது அவர் கொடுத்துருக்கணும், அதையும் கொடுக்கல. எல்லா பிரச்சனையும் ஆறி முடிச்சு அவருக்கான ஒரு வார்த்தை விடுறாரு, என்னை சப்போர்ட் செய்த அரசியல் தலைவர்களுக்கு நன்றின்னு சொல்றாரு. இப்ப யாரோ ஒருவர் இவர்கிட்ட இந்த மாதிரி நீங்க பேசுங்க, இந்த மாதிரி சொல்லுங்கன்னு சொல்லி கொடுத்து இவர் பேசுறாரா அப்படிங்கிற அடுத்த சந்தேகம் வருகிறது. இப்ப இவர் எப்படி ஒரு தலைவராக இருக்க முடியும் அப்படின்ற ஒரு கொஸ்டின். விஜயகாந்த் கட்சி நடத்தினாருங்க, அவர் கட்சியில இதை விட அதிக க்ரௌட் வந்தா சொல்றாங்க. அந்த க்ரௌடு எதுவுமே நம்ம தள்ளுமுள்ளு இந்த மாதிரி பிரச்சனையில ஃபேஸ் பண்ணி ஸ்டாம்பிட் ஆகலையே. இப்ப இன்னொரு விஷயம் பாருங்களேன், இந்த திமுக ஆளுங்கட்சி சொன்னாங்க பாருங்க, ஏங்க விஜய்க்கு வரக்கூடிய க்ரௌட்லாம் பாத்தீங்கன்னா எல்லாம் அந்த ஊர் க்ரௌட் கிடையாதுங்க, எல்லாம் வெவ்வேறு ஊர்ல இருந்து ஒரே க்ரௌடு ஷிஃப்ட் ஷிஃப்டா போயிட்டு இருக்குன்னு சொன்னாங்க பாருங்களேன். இப்ப அது உறுதியாகுது இல்லை இந்த இடத்துல. இறந்து போன நாற்பத்தோரு பேர், அஞ்சு பேர் தான் கரூர்காரங்க, மத்த எல்லாம் வெளியூர்காரங்க, வெவ்வேறு ஊர்க்காரங்க தான், அவங்க தான் வந்திருக்கிறாங்க, திருச்சிக்காரர் வந்திருக்கிறாங்க. சோ அது இப்ப நிரூபணம் ஆகுது இந்த இடத்துல அப்படின்ற அடுத்த ஒரு கொஸ்டின் வருது இந்த இடத்துல. ஒரு விஷயம் இங்க பார்க்க வேண்டும் மக்களே, அதாவது Vijay அவர்கள் சினிமாவில பேசுகிற டைலாக்ஸ் அப்படிங்கிறது வேறு, அரசியல் அப்படிங்கிறது வேறு. சினிமாவில் நான் நான் சொன்னா எல்லாரும் கேட்டுருவாங்க. அதே மாதிரி அரசியல்லையும் மக்கள் இந்த அளவுக்கு நம்ம பாக்குறாங்க, எதிர்பார்க்கறாங்க, ஒரு பெரிய ஒரு ஸ்டார்டம் நமக்கு இருக்கு, அதை வச்சு நம்ம எது சொன்னாலும் நம்ம மக்கள் கேட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு தப்பான ஒரு ஸ்ட்ராட்டஜியை சுத்தி உள்ளவங்க சொல்றாங்க. நீ சொல்லக்கூடிய இந்த ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது ஒரு சரியான ஒரு வழிமுறை கிடையாது. நடந்த சம்பவம் நடந்து அடுத்த நாள் அறிக்கை விடுறாரு. அறிக்கை யாருக்கும் தேவையில்லை, ஏன்னா அறிக்கை அவரு எழுதுறது கிடையாது, யாராவது எழுதி கொடுக்க போறான் அறிக்கை. இவர் அன்னைக்கே அப்பவே வாய் வார்த்தையா பேசியிருக்கணும், சொல்லியிருக்கணும் விஷயத்த. ஒரு தலைவன் எப்பவுமே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, என்ன வித்தியாசம் உங்க தலைவருக்கும் ஆஹ் இவருக்கும் ஆஹ் சாதாரண தலைவர் இல்லாதவருக்கும் சொன்னா, தலைவன் எப்பவுமே சொல்லுவானா, வா நான் போ நான் போறேன் பின்னாடி வா அப்படின்னு சொல்றதான் தலைவன் சொல்லுவாங்க. எஜமான ஒரு பாட்டிலோட வருவாங்க, எஜமானன் என்னன்னா நீ ஃப்ரண்ட்ல போ நான் பின்னாடி வரேன் எஜமானன். சோ ஒரு தலைவர் தன்னை சொல்லிக்கிறாரு இவர் அப்படின்னால் இவர் ஃப்ரண்ட்ல போய் எடுத்துக்காட்டா இருந்திருக்கணும். லேட்டா வர்றது அது ஃபர்ஸ்ட் தப்பு, அந்த தப்பு உணரவே இல்லை.
ஏனால் பதினஞ்சாயிரம் பேர் இருக்கக்கூடிய கூட்டத்தில் நடந்திருந்ததுனால் இந்த ஸ்டாம்பீட் நடந்திருப்பதற்கு வாய்ப்பு இல்லை, நாற்பத்தொரு உயிர் போயிருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அதை பத்தி அவர் ஒரு வார்த்தை பேசல அவருடைய வீடியோல. நான் லேட்டா வந்துட்டேன், அது தவறுதான்ற ஒரு வார்த்தை தவறு கூட சொல்ல அவரு. அப்ப இவர் என்ன மாதிரி ஒரு தலைமை பொறுப்பை ஏத்துப்பாரு, எப்படி இவர் வந்து தலைவர் தன்னை சொல்லிக்கிறாரு அப்படிங்கிறது உள்ளபடியே எனக்கு பெரிய ஒரு ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்குது மக்களே. இவரை நம்பி இந்த மக்கள் இவருடைய ஸ்டார்டமை நம்பி முட்டாள்தனமா போயிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பழமொழி சொல்லுவாங்க பாருங்க, யானை மதம் பிடித்தால் தலை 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 மண்வாரி போட்டுக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் இது கதைன்னு நான் நினைக்கிறேன். நினைக்கிறேன் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.